ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அம்மாச்சக்காக வந்து சாப்பாடு போடுறது போடுறதுக்காக வந்துட்டோம். இன்னைக்கு வந்து வெஜிடேரியன் தான்.
ம்
வாங்க அப்படியே
அம்மாச்சி பிஸ்கட் டெய்லி விசாகடம் வந்துட்டா. சிரிக்கிறா அம்மாச்சி உங்களை பார்த்து. பிஸ்கட்டை பார்த்தாலே சிரிப்பு. எல்லாம் சாப்பிட உட்காந்தாச்சு.
ஏன் இந்த ஆளை காணோம்?
வா, கொடுத்துட்டா திருப்பி வாங்க முடியாது. குடு அம்மாச்சி குடு. ஆ குடியா. இங்கே ஒரு அம்மாச்சி பிஸ்கட்டு லட்டை கொடுத்துட்டு தாத்தாட்ட. சாப்பாடுலாம் ரெடி. ரசம், ஸ்வீட்டு, சிப்ஸு, ரசம், பாயாசம், முட்டைக்கோசு, சவு சவு கூட்டு. இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்ட புளிக்குழம்பு, சாம்பார், சாதம், பஜ்ஜி, பிறகு அப்பளம். பெரியப்பா வந்து தண்ணி ஊற்றிட்டாரு. சாதனை வந்து தொட்டு காய்ச்சிட்டு இருக்கான். ஆ ம்
இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாலேருந்து ஷேரோமேட் குட்வீல்னு சொல்லிட்டு நமக்கு இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க. இவங்க எப்போ இவங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெகுலராக சாப்பாடு போடுறாங்க. போன வருஷம் துணியெல்லாம் நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி நமக்கு சாப்பாடு போடணும்னு நினச்சி நமக்கு சாப்பாடு போடுறாங்க. ஸோ அவங்க குடும்பம் இன்னும் மேல் மேலும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு, எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம ப்ரே பண்ணிக்கலாம்.
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை நீடோடி வாழ்க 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 என வாழ்த்துகிறோம். யாராவது
விசாகன் பார்க்கலாமா தாத்தா?
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
கை தட்டு சாமி, கை தட்டு
ரொம்ப சந்தோஷம், நல்லா திருப்தியா சாப்பிடுங்கய்யா.
தம்பி, கை தட்டு.
நீ கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
விசாகன் சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி சாமி கும்பிடு.
நீ சாமி கும்பிடு. அம்மா சாமி கும்பிட்றாங்க.
மாமா அங்கே ஒரு தாத்தா சாப்பிடாம உட்காந்துருக்காரு, அது என்ன கேட்டோம்.
எங்க சாம்பார் ரைத்தா ஓ அவங்க
கத்தி கொடுத்தா
கத்தி
கத்திக்கா.
சிப்ஸு, மோர், சாப்பாடெலாம் போட்டாச்சு. எடுத்து வச்சுட்டு டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வேறு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பாய் சார், பாய் சார், பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.